நாம் அவருடைய வழிகாட்டுதலை எப்படி ஏற்று நடக்க வேண்டும் அவர் முன்மாதிரி என்பதை நாம் எப்படி பின்பற்ற வேண்டும் என்பதை பற்றிய சில தகவல்களை நாம் அறிந்திருக்கிறோம் அதன் அடிப்படையில் அல்லாவின் துதர்சல்லா வலைசில்லவர்கள் என்னெல்லாம் பரிணாமங்களை இந்த முன்மாதிரி என்கிற தலைப்பில் அவர்கள் கொண்டிருக்கிறார்கள் அதோடு மட்டுமல்லாமல் ஒவ்வொருவருடம் அவர் எப்படி நடந்து கொண்டிருக்கிறார் நபீசல்லா வலைசில்லவர்கள் தம்மோடு வாழ்ந்தவர்களோடு தன்னுடைய மனைவிகளோடு பிள்ளைகளோடு அதே போன்று பேரப்பிள்ளைகளோடு அதற்கு அடுத்தபடியாக சமுதாயத்தில் இருக்கின்ற ஏழைகளோடு பணக்காரர்களோடு வறியவர்களோடு இப்படி பல தரப்பு மக்களிடத்தில் அல்லாஹின் தூதர் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் அந்த அவருடைய அந்த நடைமுறை வாழ்க்கை என்பது நமக்கு சிறந்த எடுத்துக்காட்டு பாடம் எனவே அப்படிப்பட்ட அந்த நிகழ்வுகளைத்தான் நாம் பார்க்க இருக்கின்றோம் அதில் முதன்மையாக அல்லாஹின் துதர் சலாஹ் அவர்கள் ஒரு குடும்பத் தலைவன் என்கிற அடிப்படையில் எப்படி அல்லாஹின் தூதர் அவர்கள் இருந்தார்கள் என்பதை பற்றித்தான் நாம் ஆரம்பமாக அறிந்து கொள்ள இருக்கிறோம் அல்லாவின் துதர்சல் அல்லாஹ் அலிஸ்லாமர்கள் ஏறத்தாழ பதினோரு மனைவிகளை திருமணம் செய்திருந்தார்கள் அதில் அல்லாவின் துதர்சல் அல்லா அலிஸ்லாமர்கள் மரணிக்கின்ற போது அவருக்கு ஒம்பது மனைவிகள் இருந்திருக்கிறார்கள் அன்னை ஹதீஜார் அலி அல்லாவ்ஹா முதற்கொண்டு கொண்டு ஹஃசார் அலி அல்லஹா ஜெய்னபார் அலி அல்லா உன்ஹா உம்ம குல்சுர் அலி அல்லான்ஹா போன்று ஆயிஷார் அலி அல்லா வரையிலும் அல்லாவின் தூதர் அவர்களுக்கு பதினோரு மனைவிகள் இருந்திருக்கிறார்கள் அவர்கள் மரணிக்கின்ற தருவாயில் ஒம்பது மனைவிகள் ஹயாத்தோடு இருந்திருக்கிறார்கள் இந்த இடத்திலெல்லாம் எவ்வாறு அவர்கள் நடந்து கொண்டார்கள் அல்லாஹுத்தாலா அல் குரானில் சொல்லி காட்டுகிறான் வாஷி பில் பின் ஆருப் நீங்கள் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள் இந்த அல்லாவின் கட்டளைக்கு நிதர்சனமான நடைமுறையான ஒரு உதாரணமாக அல்லாவின் துதர்சல் அல்லாஹ் வலிசில் அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள் என்பதை அவருடைய வாழ்க்கை வரலாற்றை அவர்கள் மனைவிகளோடு எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை பற்றி பார்க்கிற போது நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் அந்த அளவிற்கு ஒரு நீதத்தை நேர்மையை தன்னுடைய மனைவி அவர்களுக்கான உரிமைகளை அவர்களுக்கான எல்லா உணர்வுகளையும் மதித்து நடக்கக்கூடிய பண்புகளை அல்லாவின் துதர்சல அல்லா அலை செல்லம் அவர்கள் தம்முடைய வாழ்க்கையில் கடைபிடித்தார்கள் என்பதை மிக தெளிவான முறையில் அவருடைய வாழ்க்கையிலே வரலாற்றில் நாம் பார்க்கிறோம் இந்த அளவிற்கு என்று சொன்னால் அல்லா வின் துதர்சல அல்லாஹ் அவர்கள் மக்களை பார்த்து சொன்னார்கள் உங்களில் சிறந்தவர் உங்களுடைய குடும்பத்தாரிடத்தில் சிறந்தவர் யாரோ அவர்தான் மனிதர்களில் ஆக சிறந்தவர்கள் என்று சொல்லிவிட்டு நான் என்னுடைய குடும்பத்தாரிடத்தில் என்னுடைய மனைவியிடத்தில் நான் சிறந்தவனாக இருக்கிறேன் ஆனா பாருங்கள் அல்லாவிந்தைய இந்த கூற்று எவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு சொல் தெரியுமா என்றால் நம்மில் யாருக்கும் இது போன்ற ஒரு துணிவை வராது நாம் யாரும் என்ன செய்ய முடியாது நம்முடைய மனைவி இடத்தில் நான் சிறந்தவனாக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தைரியம் உள்ளவர்களாக இருக்க மாட்டோம் ஆனால் அல்லாவின் துதர்சல் சலாஹ் வலைசில் அவர்கள் ஒரு மனைவி அல்ல பதினோரு மனைவி திருமணம் முடித்து அந்த பதினோரு பேர் இடத்திலும் தூதர் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறார்கள் சிறந்தவராக இருந்திருக்கிறார் இதற்கு அந்த மனைவிமாருடைய ஸ்டேட்மெண்ட் நமக்கு மிக தெளிவான சான்றாக இருந்து கொண்டிருக்கிறது அவர்கள் யாரும் அல்லாவின் துதர்சல் அல்லா அவரேசன் அவர்களை அவருடைய வாழ்க்கையில் குறை சொன்னதில்லை வாழ்க்கைக்கு பிறகும் குறை சொன்னதில்லை சுஹான் அல்லா இந்த விஷயத்தை தான் நம்ம நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் வாடுகிற போது குறை சொல்லாமல் இருந்தார் என்று சொன்னால் அதனால் அவர்களுக்கு ஏதாவது சங்கடங்கள் உருவாகி விடுமோ என்கிற அச்சம் அதற்கு காரணமாக இருந்திருக்கலாம் ஆனால் வாழ்க்கைக்கு பிறகு அல்லாவின் அவர்களை பற்றி அவர்கள் குறை சொன்னிருக்கிறார் இருக்கிறார்களா நாம் எந்த ஒரு சான்றையும் பார்க்க முடியாது ஏனென்றால் அல்லாவின் துதர்சல் அல்லா வலிசல்ல அவர்கள் அவர்கள் கூறியதை போன்று சிறந்தவராக வாழ்ந்திருக்கிறார் அது மட்டுமல்ல இன்றைக்கு இந்த முன்மாதிரி நாம் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னால் இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில் இருந்து கொண்டிருக்கிற பல்வேறு குழப்பங்கள் அதனால் தீர்க்கப்படும் குடும்ப ரீதியாக இருந்து கொண்டிருக்கிற கணவன் மனைவிக்கு மத்தியில் இருந்து கொண்டிருக்கிற உறவு சிக்கல்கள் இன்றைக்கு ஏராளம் இருந்து கொண்டிருக்கிறது அது தீர்க்கப்படுவதற்கான மிகச்சிறந்த வழிகாட்டுதல் என்ன மனிதர்கள் வேண்டிய எத்தனையோ முயற்சிகளை எத்தனையோ செலவினங்களை செய்கிறார்கள் அதையெல்லாம் தேவையில்லை அல்லாஹிந்தூதுடைய இந்த ஒரு வழிகாட்டுதலை ஏற்றுக்கொண்டு ஒரு ஆண் நடக்க ஆரம்பித்தால் அவருடைய குடும்பத்தில் இருக்கின்ற சகல பிரச்சனையும் தீர்ந்துவிடும் அதனால் அவருடைய குடும்பத்திலே அமைதி நிலவும் நிம்மதி நிலவும் அதற்கான வழிகாட்டுதலைத்தான் அல்லாவின் அவர்கள் இந்த பொன்னெடுத்துக்களால் புரிக்கப்பட வேண்டிய சொற்களில் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள் அந்த அளவுக்கு அல்லாவின் துருடைய வாழ்க்கை மிகச்சிறந்த முன்னுதாரணமாக இருந்திருக்கிறது அது மட்டுமல்ல அல்லாவின் துதர் சல்லா வலைசல் அவர்கள் எந்த அளவுக்கு தங்களுடைய மனைவி மரணத்தில் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்த்தோமேனால் அவர்கள் அவருடைய பணிகளில் வீடுகளிலே அவர்கள் செய்யக்கூடிய வேலைகளில் அவர்களுக்கு ஒத்தாசையாக இருந்திருக்கிறார்கள் அவர்களுக்கு அதிலே உதவி செய்யக்கூடியவராக இருந்திருக்கிறார் அதற்காக தன்னுடைய கடமையை அவர்கள் அலட்சியம் செய்வாரா என்று கேட்டால் அப்படியும் இருக்கவில்லை அல்லாஹின் துதர் வலை வலைசல்களை பற்றி சொல்லுகிற போது அன்னை அவர்கள் அவர்கள் தன்னுடைய வீட்டில் இருக்கிற போது கானஃபி இ அஹ்லி தன்னுடைய குடும்பத்தாருடைய பணியில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வார்கள் அதே நேரத்தில் தொழுகைக்கான அடைப்பு விடுக்கப்பட்டால் அதையெல்லாம் விட்டுவிட்டு அவர்கள் அதற்கு புறப்பட்டுச் செல்வார்கள் என்கிற செய்திகளை பார்க்கிறோம் இந்த அடிப்படையில் அல்லாவின் துதர் அவர்கள் அழகிய முன்மாதிரியாக மனைவிடத்தில் ஒரு ஆண்மகன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அவர்களுக்கான உறவு உணர்வுகளை அவர்களுக்கான உரிமைகளை எப்படி கொடுத்து வாழ வேண்டும் என்பதை அல்லாவின் துதர்சல் அல்லா வலைசில் அவர்கள் மிகச்சரியான முறையில் நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்பதை அவருடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் படிக்கிற போது அவருடைய வாழ்க்கையில் அவர்கள் ஒவ்வொரு ஒரு இடத்திலும் நடந்து கொண்ட அந்த விதங்களை பற்றி நாம் படிக்கிற போது நாம் அறிந்து கொள்ளுகின்ற பேருண்மை இந்த உண்மையை நாம் அறிந்து கொள்வதனால் நாம் இதை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க நாம் முன்வர வேண்டும் அப்படி நாம் கடைபிடிக்க முன்வந்தோமேயானால் நம்முடைய வாழ்க்கையிலும் அல்லாவின் துதர்சல் அல்லா வலைசில் அவர்கள் எந்த வசதி வாய்ப்புகளும் இல்லாமல் இருந்தும் கூட மன நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை அவர்கள் கடைபிடித்தார்கள் அல்லவா அப்படிப்பட்ட ஒரு நிலை நம்மால் அடைய முடியும் அப்படிப்பட்ட பாக்கியம் நமக்கு காத்திருக்கிறது அதற்கான வழிகாட்டுதலாகத்தான் அல்லாஹுத்தாலா அல்லாவின் தூதர் அவர்களை நமக்கு தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கிறான் அந்த வழிகாட்டுதலை நாம் பின்பற்றினோமான பின்பற்றினோமேயானால் அந்த வழிகாட்டுதலின் மூலம் நாம் அந்த மகத்தான வாக்கியத்தை அடைய முடியும் அல்லாஹுத்தாலா நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்ல தௌஃபிக்கினை வழங்கட்டும் என்று கூறி நிறைவேசுகிறேன் வாக்ரம் அஹமதுலாயி ரபில் ஆலமீன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துள்ள வரகாத்தா